ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது யமகண்ட நேரத்தில் குழந்தை பிறந்தால் ஏதாவது நல்லதா அல்லது தேவையில்லாத கெடுதலா அல்லது அப்பா அம்மாவுக்கு கண்டமா, இந்த மாதிரியான ஒரு குழப்பம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. நவகிரகங்களில் செந்நாகம் என்று சொல்லக்கூடிய கிரகம் இந்த கேது பகவான். மிகப்பெரிய வலிமையான கிரகமாக, அதாவது நவ கிரகங்களுக்கு வலிமை அப்படிங்கிறத விட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கு பெருமை என்ற விஷயத்தை அருமையாக கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த கேது பகவான். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா, நவ கிரகங்கள்ல சனி பகவான் தான் வலிமையானவர் நினைச்சிட்டு இருக்கிறோம். சனி பகவானுக்கு மேல ராகு பகவான் வலிமையானவர். ராகு பகவானுக்கு மேல நவ கிரகங்களிலேயே கேது பகவான் தான் வலிமையானவர், முதன்மையானவர். ஆன்மீக சம்பந்தப்பட்ட மெஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த ஞானகாரகன் கேது பகவான். ஆன்மீகம் மட்டுமல்ல, அதே மாதிரி மெஞ்ஞானம் மட்டுமல்ல, விஞ்ஞான ரீதியான வகையில் கூட புதிய புதிய ஆராய்ச்சிகளை, புதிய புதிய செயல்பாடுகளை, புதிய புதிய கண்டுபிடிப்புகளை புகுத்தக்கூடிய வாய்ப்பும் இந்த கேது பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருந்தால் கூட அந்த 24 மணி நேரமும் உழைச்சு அதில் எந்த ஒரு பலனும் இல்லாமல் கவலைப்படுகிற கஷ்டப்படுகிற மக்களுக்கு மத்தியில் அந்த 24 மணி நேரத்தில் 2 நிமிஷத்தை 3 நிமிஷத்தை சரியான வகையில் பயன்படுத்தி முறையான முன்னேற்றங்களை காணக்கூடிய தகுதி இந்த கேது பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட கேது பகவானுடைய ஆதிக்கம் தான் இந்த யமகண்டம் அப்படிங்கிற மிகப்பெரிய சிறப்பான அமைப்பு. யம கண்டம் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மை அப்படிங்கிற விஷயத்தை கூர்மையாக கடைபிடிச்சீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் உங்களுக்கு வரக்கூடிய கண்டங்களை தவிர்த்து விடக்கூடிய பாக்கியம் இந்த யம கண்டத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இப்படிப்பட்ட இந்த கேது பகவானுக்கு உண்டான அதி தேவதை பார்த்தீங்கன்னா பிள்ளையார். இந்த பிள்ளையாரை அடிக்கடி வழிபாடு வச்சுக்கிறது. முச்சந்தியில பிள்ளையாரை பார்த்தால் கூட முணுமுணுப்பு இல்லாம உங்களுடைய மனசுக்குள்ள நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். யமகண்ட நேரத்துல பிறந்தவங்க பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை தட்டு தடுமாறி எட்டி பிடிக்க வேண்டிய அமைப்பு தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. ஆனால் இதே யமகண்ட நேரத்துல பிறந்த உங்களுக்கு தட்டு தடுமாறி ஒரு சில விஷயங்களை எட்டி பிடிச்சால் கூட கட்டு கட்டாக கொட்டி கிடைக்கக்கூடிய பண செல்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக இதே கேது பகவான் இருந்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
நவ கிரகங்களில் கேது பகவான் யாரோடு சேர்ந்தாலும் அவ்வளவு பெரிய நன்மை இருந்துகிட்டு இருக்காது. கேது பகவானுக்கு சொந்த வீடு ஆட்சி வீடு இருக்கிறதாக சாஸ்திரத்தில் சரியாக சொல்லப்படலை அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் இந்த கேது பகவான் குரு பகவானோடு சேர்ந்திருந்ததுன்னு வைங்களே, உங்க ஜாதகத்தில் யார் ஒருவர் ஜாதகத்தில் குரு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து இருந்ததுன்னு வைங்களே, அவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற சிறப்பான யோகத்தை பொறுப்பாக கொடுத்துருது இந்த கேது பகவான். மற்ற கிரகங்கள் 10 வருஷமா 20 வருஷமா கொடுக்க வேண்டிய யோகங்களை 6 வருஷத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த கேது பகவான். அப்படிப்பட்ட கேது பகவானுடைய ஆதிக்கத்துல பிறக்கக்கூடிய உங்களுக்கு இவ்வளவு யோகம் இருந்தும் இந்த யோகம் எனக்கு பயன் தரல, இந்த மாதிரி யோகம் நடக்கலை, நீங்க சொல்ற மாதிரி எனக்கு வாழ்க்கையில நல்லது நடக்கலை, வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க பரிகார சாஸ்திரப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீங்கள் எந்த மாதிரியான அமைப்பில் பிறந்திருந்தாலும் ஒருவருக்கு கடுமையான ஒரு அமைப்பு, கடுமையான தோஷம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயிலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நமஸ்காரம் வச்சுக்கும் பொழுது அவர்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பரிகார சாஸ்திரம் பக்குவமாக சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி மிகப்பெரிய நன்மைகளை, மிகப்பெரிய உண்மைகளை அதாவது அடக்கமாக வச்சிருக்கக்கூடிய ஆன்மீக கிரகம் இந்த கேது பகவான் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அதனால ஒரு குழந்தை பிறந்ததுனால அப்பாவுக்கு கண்டம், இந்த குழந்தை பிறந்ததுனால அம்மாவுக்கு கண்டம் அப்படிங்கிற அமைப்புக்கு போக வேண்டாம். அதாவது ஒரு குழந்தை ராகு காலத்துல பிறந்து யோகமாக இருந்தாலும் யமகண்ட நேரத்தில் பிறந்து யோகமாக இருந்தாலும் அந்த குழந்தையால் யோகம் அப்படிங்கிறத விட அப்பா அம்மா ஜாதகம் கண்டிப்பாக யோகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தை யமகண்ட நேரத்தில் பிறந்து தேவையில்லாத கஷ்டம் வந்தது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுனால அப்பாவுக்கு கஷ்டம் கிடையாது. அப்பாவுடைய ஜாதகத்திலேயே இந்த மாதிரி நேரத்தில் குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி யமகண்ட நேரத்தில் பிறக்கணும்னு கிடையாது. ஆனால் எந்த நேரத்தில் குழந்தை பிறந்தாலும் கிரக நிலைகள் சரி இருக்காது. அதனால அப்பாவுக்கு இத்தனை வருஷம் கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தையும் அப்பா ஜாதகத்தில் இருந்துட்டு இருக்கும். ஆக எந்த நேரத்தில் குழந்தை பிறந்தது அப்படிங்கிறத விட என்னை பொறுத்தளவுக்கு ராகு காலம் யமகண்டம் நல்ல நேரம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிறத விட நேரம் காலம் பார்க்காம உழைக்கிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும் எல்லா நேரமும் நல்ல நேரம் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நான் கண்டுகொண்ட ஒரு விதியாக இருந்துட்டு இருக்குது. ஆக வாழ்க்கையில சில விஷயங்கள் நடந்தால் நல்லது, நடக்காவிட்டால் அதைவிட நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துவதற்கான ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.